ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ எல்லாருமே குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கவுன்சிலிங் போயிட்டுருக்காங்க. அதில் வந்து எல்லாமே போன டைம் கவுன்சிலிங் வந்து நம்ம கூட யார் வந்தாலும் அவங்க வெளியே தான் வெயிட் பண்ணணும். நம்ம கிளம்ப கவுன்சிலிங் முடிச்சுட்டு நம்ம போஸ்டிங் எடுத்துகிட்டு ஆர்டரை வாங்கிட்டு வர வரைக்கும் நம்ம அவங்க வெளியே தான் வெயிட் பண்ணணும், ஓகேங்களா? என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கணுன்ட்டு. ஆனால் இப்போ என்ன பண்ணிங்கன்னா, ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு குரூப் ஃபோர் தொகுதி பணி பணிகள் கலந்தாய்வு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கலந்தாய்விற்கு தேர்வர்களுடன் வரும் தேர்வர்களின் பெற்றோர்கள் அமரும் வகையில் காத்திருப்பு கூடம் தேர்வாணைய அலுவலகத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது, ஓகேங்களா? அவங்களுக்காக வெயிட்டிங் ஹால் வந்து நம்ம T N P S C ஆஃபீஸ்க்குள்ளேயே ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்ம கூட வரவங்க ரொம்ப நேரம் வெளியே நிற்க முடியாது. அதனால் அவங்களுக்குள்ளேயே ஒரு அமரும் இடம் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பெருமைப்பட்ட விஷயம். இந்த டைம் குரூப் ஃபோர் பயங்கர வேகமாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி கவுன்சிலிங் போகிறவங்க எல்லாருக்கும் ஆல் the best. அது இல்லாமல் நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோர் படிக்கிறவங்க நல்லா தீவிரமாக படிங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக வெற்றி அமையும், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.